Hello friends, welcome to Tamil Infovores. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு பதினேழு அடிக்கு முப்பத்தொம்பது அடி அளவில் நார்த் ஃபேஸிங், அதாவது வடக்கு பார்த்த வீட்டுக்கான பிளான் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பிளான் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒன் பிஹெச், அதாவது ஒரு பெட்ரூம் கிச்சன் ஹால் இருக்கக்கூடிய பிளானை வந்து பிளான் பண்ணிக்கிறேன். இந்த பிளானில் நமக்கு வந்து தெற்கு வடக்கு பார்த்திங்கன்னா வந்து முப்பத்தொம்பது அடி வர மாதிரி இருக்கும். கிழக்கு மேற்கு பார்த்திங்கன்னா வந்து ஒரு பதினேழு அடி பத்து இன்ச்சு இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறேன். மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து வடக்கு பகுதியில் இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்துடும். மெயின் டோருக்கு முன்னாடி நமக்கு வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு போர்ட்டிகோ கிடைக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு போர்ட்டிகோ கிடைக்கும். போர்ட்டிகோ தாண்டி மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது நமக்கு வந்து இந்த இடம் வந்து ஹாலாக இருக்கும். அடுத்தது ஹால்லேருந்து உள்ளே போகிற அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து டைனிங் ஏரியா கிடைக்கும். ஸோ இது வந்து டைனிங். டைனிங்க்கு லெஃப்ட் சைடில் போகிறப்ப நமக்கு வந்து கிச்சன் ஏரியா வரும். ஸோ இது பார்த்திங்கன்னா வந்து கிச்சனாக வரும். அடுத்து டைனிங் வந்து உள்ளே போகிற ரைட் சைடில் உள்ளே போகிறப்ப நமக்கு வந்து பெட்ரூம் வந்துடும். ஸோ இங்கே வந்து நம்முடைய பெட்ரூம் வந்துடும். இந்த பெட்ரூமான அட்டாச் டாய்லெட் பார்த்திங்கன்னா ரைட் சைடில் பக்கத்துலேயே வந்து அட்டாச் டாய்லெட் வந்துடும். ஸோ இங்கே ஒரு அட்டாச் டாய்லெட் வந்துடும். அடுத்து பூஜை ரூம் பார்த்திங்கன்னா வந்து இந்த டாய்லெட்லேயே வந்து டபுள் வால் மெத்தடில், ஸோ இங்கே ஒரு வால் வச்சுட்டு ரெண்டு வாலாக வந்து ஸ்ப்ளிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு பூஜை ரூம் போடுற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே வந்து பூஜை ரூம் இருக்கிற மாதிரி இருக்கும். இது நம்ம வந்து ஹால் இருந்து ஆக்சஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து வெளியில் இந்த பிளானுக்கு வந்து ஸ்டேர் கேஸ் கீழே வந்து ஒரு காமன் டாய்லெட் வந்து இந்த இடத்துல வந்துடும். ஸோ படிக்கடியில் ஒரு காமன் டாய்லெட் வர மாதிரி இருக்கும். வாஸ்துப்படி பார்க்கும்போது போர்ட்டிகோ பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நார்த் ஈஸ்ட் கார்னர் வடகிழக்கு பகுதியான ஈசானிய மூலை வந்துருச்சு. ஹால் பார்த்திங்கன்னா வாயு மூலை ஈசானிய மூலை ரெண்டுமே வந்து கவர் ஆகிற மாதிரி வந்துருச்சு. அடுத்து ஸ்டேர் கேஸ் அண்ட் டாய்லெட்டுமே வந்து வாஸ்துப்படி வாயு மூலையில் வந்து ப்ரொவைட் பண்ணியாச்சு. அடுத்து டைனிங்குமே பார்த்திங்கன்னா வந்து வாஸ்துப்படி வந்துருச்சு. கிச்சனை பொறுத்த வரைக்கும் வந்து சவுத் ஈஸ்ட் கார்னர், அதாவது தென்கிழக்கு மூலையான அக்னி மூலையில் வந்து ப்ரொவைட் பண்ணியாச்சு. அடுத்து குபேர மூலையில், அதாவது தென்மேற்கு மூலையில் வந்து ஒரு பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியாச்சு. இந்த பெட்ரூமுக்கு அட்டாச் டாய்லெட் பார்த்திங்கன்னா அந்த பெட்ரூமுக்கு வாயு மூலை வந்து ப்ரொவைட் பண்ணியாச்சு. பூஜை ரூமே பார்த்திங்கன்னா வந்து வாஸ்துப்படி அமைச்சாச்சு. ஸோ இதில் இருக்கக்கூடிய எல்லா ரூம்ஸுமே பார்த்திங்கன்னா வந்து வாஸ்துப்படி இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம இந்த பிளான் இருக்கக்கூடிய டோர் அண்ட் விண்டோஸ் பற்றி பார்த்தலாம். மெயின் டோர் பொறுத்த நமக்கு வந்து வடக்கு பகுதியில் இந்த இடத்துல வந்து அஞ்சு கிலோ சைஸில் வந்து மெயின் டோர் வந்து மெயின் டோர் வழியாக உள்ள போகும்போது ஹால் வரும். ஹாலில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து நாலு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அதாவது இந்த சுவர், அதாவது கிழக்கு சுவத்தில் சென்டரில் ஒரு விண்டோ, அடுத்தது மேற்கு சுவத்தில் சென்டரில் ஒரு விண்டோ, அடுத்து இந்த சுவத்தில் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ஒரு விண்டோ வந்துடும், இங்கே ஒரு விண்டோ வந்துடும். அடுத்தது ஹால் இருந்து டைனிங் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து ஒரு நாலு கிலோ சைஸில் ஒரு ஓப்பன் விடுற மாதிரி இருக்கும். அடுத்தது டைனிங்குள்ளே போகும்போது நமக்கு வந்து சென்டரில், அதாவது கிழக்கு சுவத்தில் சென்டரில் ஒரு விண்டோ வந்துடுற மாதிரி இருக்கும். அடுத்து டைனிங்லேருந்து கிச்சன் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து நாலு கிலோ சைஸில் வந்து ஒரு ஓப்பன் விடுற மாதிரி. இந்த கிச்சனுக்கான விண்டோ பார்த்திங்கன்னா வந்து இந்த கிழக்கு சுவத்துலேயே வந்து மூணுக்கு மூணு சைஸில் ஒரு கிச்சன் விண்டோ வந்து போடுற மாதிரி இருக்குது. அடுத்து டைனிங்லேருந்து பெட்ரூம் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து ஒரு மூணு கிலோ சைஸில் வந்து டோருக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா வந்து ஒரு விண்டோ வர மாதிரி இருக்குது. அடுத்து செகண்டரி விண்டோ பார்த்திங்கன்னா வந்து இந்த பெட்ரூமுக்கு வந்து இந்த மேற்கு சுவத்தில் வந்து ஈசான் இழுத்தரத்தில் வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்குது. அடுத்து அட்டாச் டாய்லெட் ஆக்சஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா வந்து ஒரு ரெண்டரை கிலோ சைஸில் ஒரு யூபிவிசி டோர் வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த டாய்லெட்டுக்கான வென்டிலேட்டர் பார்த்திங்கன்னா வந்து சென்டரில் இந்த இடத்துல வந்து ஒரு வென்டிலேட்டர் ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்குது. அடுத்து பூஜை ரூமுக்கு வந்து ஒரு வென்டிலேட்டர் தேவை அப்படின்னா வந்து மேற்கு சுவத்தில் வந்து ஒரு சென்டரில் ஒரு வென்டிலேட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணிக்கலாம். அடுத்து காமன் டாய்லெட் ஆக்சஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப நம்ம படிக்கடியில் வந்து போயிட்டு ஸோ இங்கே ஒரு ரெண்டரை கிலோ சைஸில் யூபிவிசி டோர் போட்டு நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த காமன் டாய்லெட்டுக்கான வெண்டிலேட்டர் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து நமக்கு வந்து ஒரு வெண்டிலேட்டர் வந்து வர மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம இந்த பிளான் கூடிய ஒவ்வொரு ரூம் சைஸ் எவ்வளோ வருதுன்னு பார்த்துடலாம். போர்ட்டிகோ பொறுத்த வரைக்கும் வந்து ஆறு அடிக்கு ஆறு அடி வர மாதிரி இருக்கும். அடுத்து ஹால் பார்த்திங்கன்னா வந்து பத்து அடிக்கு பதினாறு அடி அஞ்சு இன்ச்சு வர மாதிரி இருக்கும். இது பத்து, இது பார்த்திங்கன்னா வந்து பதினாறு அஞ்சு இன்ச்சு வர மாதிரி இருக்கும். அடுத்து இந்த காமன் டாய்லெட் நமக்கு வந்து அஞ்சரை அடிக்கு நாலு அடி வர மாதிரி இருக்கும். லேண்டிங் பார்த்திங்கன்னா அஞ்சு அடிக்கு போட்டு கீழே வந்து நம்ம டாய்லெட் போடுற மாதிரி இருக்கும். டைனிங் பார்த்திங்கன்னா வந்து பத்துக்கு பத்து சைஸ் வர மாதிரி இருக்கும். கிச்சன் வந்து பத்து அடிக்கு ஆறு அடிக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறேன். அடுத்து பெட்ரூம் பார்த்திங்கன்னா வந்து பத்துக்கு பத்து சைஸில் வரும். அடுத்து இந்த அட்டாச் டாய்லெட் பார்த்திங்கன்னா அஞ்சு அடிக்கு ஆறு அடி வர மாதிரி இருக்கும். பூஜை ரூம் பார்த்திங்கன்னா வந்து நாலு எட்டு இன்ச்சுக்கு ஆறு அடி வர மாதிரி இருக்கும். ஸோ டோட்டலாக பில்டிங்கோட நீள அகலத்தை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஒம்போதுக்கு பதினேழு பத்து இன்ச்சு வர மாதிரி இருக்கும். ஸோ பில்டிங்கோட ஏரியா பார்த்திங்கன்னா வந்து ஏரியா ஈக்குவல் டு ஒரு ஏழ்நூறு ஸ்கொயர் ஃபீட் வர மாதிரி இருக்குது. அதாவது நியர்லி பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஒன்று புள்ளி ஆறு ஒன்று சென்ட் வர மாதிரி இருக்குது. ஸோ இந்த பிளானுக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம ரெண்டாயிரம் வச்சு கட்டுறப்போ ஒரு பதினாலு லட்ச ரூபா வந்து பில்டிங் மட்டும் செலவாகிற மாதிரி இருக்கும். இந்த பிளான் பிடிச்சிருந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.